ம். என்ன சார் இது? எங்கே எங்கே பார்த்தியா?
போஸ்ட்டுக்கிட்ட தான். நம்ம போஸ்ட்டுக்கிட்ட நிற்கிது, வந்து பக்கத்துலேயே உட்காந்துச்சு.
சரி.
அது காலில் ஏதோ சுற்றி இருக்கவும் அதில் எடுத்து பார்க்குறேன், காலில் என்னமோ சுற்றி இருக்குது. ஆனால்
காலை சுற்றிட்டு இது வளர்த்துருப்பாங்களா சார் இதுங்க?
வளர்த்தது மாதிரி இருக்குது. ஏதோ நம்பர் எழுதி அதில் டேப்பை வச்சு நிறையா சுற்றி இருக்காங்க.
ஆ.
அதில் என்னமோ எழுதியிருக்கு.
ஏன்னா அந்த காலத்தில் தூதுவணை புறா மாதிரி இருக்குது.
அதே மாதிரி இருக்குது.
ஆ.
அதை பிரித்து பார்த்தோம்னா தான் தெரியும் என்னென்னு.
எங்க பிரிங்க, என்னென்னு பார்த்துருவோம்.
பிரிக்க முடியல, ஒரு ஆளும் பிரிக்க முடியல, இன்னொரு ஆள் பிடிச்சிட்டு தான் பிரிக்க முடியும்.
கொத்துதோ?
கொத்தலை, டேப் அந்த மாதிரி கனமாக சுற்றி இருக்குது.
ஆ. என்னங்க அதிசயமாக இருக்குது இது.
ஆமாம்
வந்து ராம்நாட்லையா?
ஆமாம், ராம்நாடு தான்.
என்னங்க உண்மையாக இது இந்த ரியலாக வந்து பாருங்க. சுற்றி இங்கே காட்டுங்க, சுற்றி காட்டி சுற்றி இருக்குது. கை எடுங்க, கை காட்டுங்க. என்னமோ சுற்றி தாங்க இருக்குது. என்ன பார்ப்போம்.
ரெண்டு கால்லையும் நல்லா சுற்றி நல்லா கலராக நல்லா அழகாக சுற்றி இருக்கான்னு அதில் நம்பர்லாம் எழுதியிருக்கு.
ஆ.
அதில் என்னமோ உள்ளெல்லாம் எழுதியிருக்கு. அது என்ன பிரித்து பார்த்தா தான் தெரியும்.
எங்க பிரிங்க தலையை பார்ப்போம். பிரிங்க.
பிரிக்க முடியல தலைவரே.
இந்த வர்றேன், ஒரு செகண்ட் நான் வரேன்.